முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இந்த பதிவில் கன்னி ராசிக்கான ராசி பலன்களை, அதாவது இந்த மாதத்திற்கான முழுமையான ராசி பலனை நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக காணுங்கள். மறக்காமல் வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக் போட்டுவிடுங்கள். கன்னி ராசிக்காரர்களை, கன்னி ராசியில் உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம் உள்ளவர்களை துணிச்சலாக செயல்பட்டு வெற்றி அடைந்து வரும் உங்களுக்கு இந்த மாசமானது, அதாவது செப்டம்பர் மாதமானது சிறப்பான மாதமாக இருக்கக்கூடும். உங்கள் ஜென்ம ராசிக்குள் கேதுவும் சூரியனும் இணைந்து இருப்பதால் முன்னோர் வழிபாடு உங்களுக்கு மிக பெரிய திருப்தியை கொடுக்கும். நீங்கள் எடுக்கும் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, அதில் நீங்கள் வெற்றியை மட்டும் காண்பீர்கள். ராகுவினால் நண்பர்களின் சுயரூபம் அனைத்தும் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதாவது உங்களுடன் இருப்பவர்களை உங்களுக்கு அதாவது துரோகியாக இருப்பார்கள். அதையெல்லாம் உங்களுக்கு வெளியே காட்டிவிடும். இந்த மாதத்தில் கூட்டு தொழிலில் கவனமாக இருப்பது நல்லது. வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதால் உங்களுடைய குடும்பத்தில் நிம்மதி அதிகரித்து காணப்படும். குரு பகவானின் 5ஆம் பார்வையானது உங்கள் ராசிக்கு இருப்பதால் எந்த விதமான உங்களுக்கு கஷ்டங்கள் வந்தாலுமே அந்த குரு பகவானின் பார்வை இருக்கும் பொழுது அவை எல்லாம் ஒண்ணுமே இல்லாமல் வந்த போக்கிலே ஓடி போய்விடும். உங்கள் செல்வாக்கு, அந்தஸ்து அனைத்துமே இந்த மாதத்தில் உயர்ந்து காணப்படும். உங்களுடைய குடும்பத்தில் இத்தனை நாளா இல்லாத ஒற்றுமை அதிகரித்து காணப்படும். தம்பதியருக்குள், அதாவது கணவன் மனைவி இருவருக்கும் இருந்த பிரச்சனைகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். அது அனைத்தும் விலக ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நீங்கள் நினைத்த இடத்தில் உங்களுக்கு இந்த மாதத்தில் இடமாற்றமும் கிடைக்கும். நீங்கள் நினைத்த பதவி, அதாவது பதவி உயர்வும் உங்களுக்கு கிடைக்க போகிறது. வியாபாரிகளுக்கு தொழிலில் அதிக லாபம் கிடைத்து நீங்கள் மேலும் உயரப் போகிறீர்கள். தொழிலில் முன்னேற்றமானது அதிகரித்து காணப்படும். நீண்ட நாளாவே ஒரு வேலை, நீங்க ஏதாவது ஒரு வேலை தொடங்குறீங்க, அதுல ஏதாவது ஒரு தடை வந்துகிட்டே இருக்கும். அந்த தடை எல்லாமே இந்த மாதத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்க ஆரம்பிச்சு நீங்க நினைச்ச வேலையை தொடர்வீங்க. புதிய நண்பர்களிடம் நீங்கள் எச்சரிக்கையுடன் இருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. உங்களுடைய தொழிலோ சரி, உங்களுடைய பர்சனல், அதாவது உங்களுடைய வாழ்க்கையிலோ எதனாலுமே யார்கிட்டையுமே நீங்க சொல்ல வேண்டாம். அதாவது புதுசா உங்களோட நண்பர் அப்படின்னு வருவாங்க, நீங்க தயவு செய்து அவங்க கிட்ட உங்களை பத்தி எதுவுமே சொல்லிடாதுங்க. மாதம் முழுவதுமே சுக்கிரனும் புதனும் சாதகமாக சஞ்சரிப்பதால் வருமானம் இத்தனை நாட்களாக இல்லாத வருமானம் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்க போகிறது. உங்களுடைய பிள்ளைகள், அதாவது மாணவர்கள் மாணவிகள் படிப்பில் அக்கறை இந்த மாதத்திலிருந்து அதிகரித்து காணப்படும். பொன் பொருள் சேர்க்கையும் அதிகமாக உண்டாகும். கன்னி ராசியில் அஸ்தம் நட்சத்திரத்தில் உள்ளவர்களுக்கு நினைத்ததை சாதித்துக் கொள்ளும் திறமை கொண்ட உங்களுக்கு இந்த மாதமானது மிகவும் நன்மையான மாதமாக இருக்கக்கூடும். குரு பகவானின் பார்வை வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள் இல்லாமல் அனைத்தையும் செய்ய போகிறது. குரு பகவானை உங்கள் மீது பார்வையை வைத்து விட்டார். இனிமேல் உங்களுக்கு இத்தனை நாளா இருந்த கஷ்டம் நஷ்டம் எல்லாமே இன்னையோட இந்த மாசத்தோட காணாமல் போய்விடும். உங்களுடைய அனைத்து திறமைகளும் இந்த முறை, அதாவது இந்த மாதத்தில் வெளிப்படும். உங்களுடைய அதாவது உங்களை நீண்ட நாட்களாகவே அலட்சியம் செய்துக்கிட்டே இருப்பாங்க. இவன் கிடக்கா, இவன் ஒண்ணுத்துக்கு ஆக மாட்டான் அப்படியெல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஆனா அவங்களே திரும்பி பார்க்கும் வகையில நீங்க உயர்ந்து காணப்படுவீங்க இந்த மாசத்துல. உங்களுடைய செல்வாக்கு அந்தஸ்து எல்லாமே அதிகரிக்க தொடங்கும். எதிர்பார்த்து வந்த தகவலும் நீங்கள் நீண்ட நாட்களா ஒரு விஷயத்துக்காண்டி எதிர்பார்த்து கொண்டு காத்திருப்பீங்க. அதுல ஒரு நல்ல ஒரு தகவல் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். நீண்ட நாட்களாகவே நீங்கள் ஒரு கோரிக்கையோட இருந்திருப்பீங்க, அது எல்லாமே நிறைவேறும். தைரியம் தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். உங்களுடைய சகோதர வழியில் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் உங்களுக்கு இந்த மாதத்தில் முடிவுக்கு வந்துவிடும். குழந்தை பாக்கியத்திற்காக நீண்ட நாட்களாக காத்திருந்தவங்களுக்கு இந்த மாசத்துல உங்களுடைய தெய்வ அருளால் நல்ல ஒரு செய்தி கிடைக்க போகிறது. ராசிநாதன் புதன் மாதம் முழுவதும் சாதகமாக சஞ்சரிப்பதால் புதிய இடம் வாங்குவது, ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவது, கேட்டிருந்த இடத்திலிருந்து பணம் பெறுவது என்பது எல்லாமே அனைத்தும் இந்த மாதத்தில் உங்களுக்கு நடந்துவிடும். யாரையும் நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் இந்த மாதத்தில் நீங்கள் ஒப்படைக்க வேண்டாம். மறக்காம இருங்க, எச்சரிக்கையா இருங்க. யாரையுமே நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் நீங்க கொடுக்க கூடாது. வேலை பற்றிய சிந்தனை எப்பொழுதும் உங்களுக்குள் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு உந்து சக்தியாக இருந்து சூரியன் உங்களை செயல்பட வைக்க போகிறார் இந்த மாதத்தில். ஓய்வு உறக்கம் எல்லாத்தையும் மறந்துவிட்டு செயல்பட்டு முன்னேற்றத்தை அடையக்கூடிய நிலையும் ஒரு சிலருக்கு இந்த மாதத்தில் உண்டாக போகிறது. பொதுவாக இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பொன்னான மாதமாக அமைய போகிறது. மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மரியாதையானது அதிகரித்து காணப்படும் இந்த மாதத்தில். விவசாயிகள் தொழிலாளர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தது அனைத்துமே நிறைவேறப் போகிறது. கன்னி ராசியில் சித்திரை 1, 2ஆம் பாதம் உள்ளவர்களை மன உறுதியுடன் வாழ்ந்து வரும் உங்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதமாக அமையக்கூடும்.
உங்கள் ராசிநாதனால் நினைத்ததை நீங்கள் அனைத்தையும் சாதித்துக் கொள்ள முடியும். வெளியூர் பயணம் உங்களுக்கு லாபத்தை மட்டும்தான் கொடுக்கும். மற்றவர்களால், உங்களை சுற்றி இருக்கிற அனைவரால் நீங்கள் இந்த மாதத்தில் இவன் சூப்பர் அப்படின்னு உங்களால் பாராட்டப்படுவீர்கள். சுக்கிரனின் சஞ்சாரம் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் உங்களுக்கு வருமானம் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். பொன் பொருள் அனைத்துமே உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். இத்தனை நாட்களாக கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனை, சின்ன சின்ன நெருக்கடி எல்லாமே விலகி ஓடிவிடும். சில வேலைகளில் ஈடுபட்டு அதனால் நெருக்கடிக்கு ஆளாக வேண்டிய நிலையும் வரும். உங்களுடைய வேலையில கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய மாதம் இது. பண விவகாரத்திலும் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புதிய முதலீடு செய்வதற்கு முன் பல முறை அதை பற்றி நன்றாக யோசித்து பின் அதை நீங்கள் தொடங்க வேண்டும். அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் சரி எடுத்துடாதீங்க. எந்த ஒரு புதிய முதலீடும் செய்யாதீங்க. அவசரப்பட்டு செஞ்சீங்கன்னா இது உங்களுக்கு நன்மையில் கொண்டு போய் முடியவே முடியாது. குரு பகவானின் பார்வை உங்களின் தடைகளை தவிடு பொடியாக்கிவிடும். இதனால் உங்களுடைய செல்வாக்கு, அந்தஸ்து அனைத்தும் உயர்ந்து காணப்படும். இந்த மாதத்தில் புதிய சொத்து வாங்க வேண்டும் என்ற எண்ணம் இப்போதே உங்களுக்கு நிறைவேறிவிடும். நீங்கள் இத்தனை நாட்களாக செய்த வேலையில் ஏதேனும் தடைகள் இருந்து கொண்டே இருக்கும். அது எல்லாம் இனிமேல் நடக்க ஆரம்பிக்கும். உறவுகள் உங்களை தேடி வரும். அதாவது உங்கள் உறவுல ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்திருக்கும், உங்க சொந்தக்காரங்களே வச்சுக்கோங்களேன், அப்படி அவங்களே இந்த மாசத்துல அவங்கள தேடி வந்து பேசுவாங்க. அப்படி ஒரு நிலை உண்டாக போகிறது. ராகுவால் உங்களுக்கு நன்மை அதிகரித்து காணப்படுகிறது. புதிய நட்புகளிடம் எப்போதும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். எதிர்பாலினர் விஷயத்தில் ஓரடி நீங்க தள்ளி இருப்பதே உங்களுக்கும் உங்க குடும்பத்திற்கும் ரொம்ப நல்லது. அதுவே உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அதனால நீங்க பார்த்து இருக்கணும். வழக்கமான வேலைகளை எல்லாம் உங்களுக்கு லாபத்தை உண்டாக்கும் என்பதால் அதில் மட்டுமே நீங்கள் கவனத்தை செலுத்துவதும், உத்தியோகத்தில் அதாவது நீங்க செய்யற வேலையில மட்டுமே உங்களுடைய கவனம் இருக்கட்டும். தேவையில்லாத விஷயத்தை நீங்க செய்யாதீங்க, அது பக்கமே போகாதீங்க. அந்த மாதிரி இருக்கிறது உங்களுக்கு கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய மாணவர்கள், அதாவது உங்களுடைய பிள்ளைகள், படிக்கிற பிள்ளைகளுடைய படிப்பில் இத்தனை நாட்களாக இருந்த தடைகள் அனைத்தும் விலகி ஓடிவிடும். இந்த மாதிரியான உங்களுடைய தினசரி ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.